அதாவது அப்போ நீங்கள் ஜோசியம்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கீங்க. இன்றைக்கி நான் இன்னைக்கு கணிப்பெல்லாம் பார்த்துருக்குறீங்க.
எல்லாம் கணிப்பு இருக்குல்ல, என்னோட கணிப்புல
நீங்கள் இப்போ துல்லியமாக தான் வந்திருக்கீங்க, கண்டிப்பாக வாங்கிடுவீங்கன்னு. இது பொய்யாச்சுன்னு சொன்னால் அதுவும் பொய்யாயிரும். நீங்கள் 50 லட்சம் வாங்கலைன்னா அதுவும் பொய்யாயிரும்.
எல்லாம் ஜோசியம் போய். இப்போ நீங்கள் வந்து ரெண்டு விஷயம் சொல்கிறதுக்கு நம்ம அக்ரிமெண்ட் போடுறோம்.
ஆக்ரிமெண்ட் போடுறீங்க,
ஒன்று வந்து இப்போ எனக்கு சூனியம் செய்கிறது, எனக்கு தான் செய்வீங்களா? நான் சொல்கிறேன் இன்னும் நம்ம சேர்த்து செய்வீங்களா?
எல்லாருமே கொடுக்கலாம்.
எல்லோரும் கொடுத்துடலாமா? சரி, யார் யார் போட்டுக்கிறீங்க? நம்மளோட சேர்ந்து நீங்கள் ஒன்றா, உங்களோட போட்டுக்கலாம்.
நான் போட்டுருங்க.
2 பேர் போடு, 3 பேர் போடுங்க.
சரிங்க,
சேர்த்துக்கு 4 பேர் போடுங்க.
நம்பர் இவர் உங்களுடைய டாபிக் விட உங்களுடைய இவரை வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்பர் 1 போட்டுருங்க. சரி. ஆ
ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு பாடி கார்டு. நான் ஒரு 10-15 வீடியோவில் பார்த்தேன், பயங்கரமாக பட்டை கிளப்புறா.
ஆ
சரி இவரையும் பிடிச்சி அமுக்கு வச்சுக்கலாம்.
நல்லா போச்சு போடுங்க. சரி, அப்போ சரி, அப்போ இந்த 4 பேருக்கு நீங்கள் செய்ய போகிறீங்க.
ஆமாம், 5 பேரை வச்சுக்கலாம்.
4 பேருக்கு
5 வேணும்னா போட்டுக்கலாம்.
இல்லை, ஒப்பந்தத்தில் 5 பேர் உங்களுக்கு பேர் நாங்களே இப்போ ஒப்பந்தத்தில் போட்டு தந்துடுறோம். ஒன்று.
ஏன் எனக்கு வந்து அவங்க அவங்களுடைய பெயர், அவங்க அவங்களுடைய தாயாருடைய பெயர், இப்போ நீங்கள் அவங்களுடைய
ஆ இந்த என்னென்ன மைக்கில் சொல்லுங்க. பேர், தாயார் பேரா?
தாயார் பெயர், அவங்க பிறந்த தேதி, நேரம், மாதம்.
தாயார்
யார் பிறந்த தாயாரா?
தாயார் எதுக்கு அவங்கள போய் வந்து கேட்குறீங்க? யார் வந்து சூனியம் வேணும்னு கேட்குறாங்களோ அவங்களுடைய அம்மா பெயர், டேட்டா, டைம் வேணும், டைம் வேணும்.
டைம் இல்லை.
அப்படி டைம் இல்லைன்னா அவர்கள் சார்ந்த சந்ததிகள் இருப்பாங்களே, குழந்தைங்க பிறந்திருக்கும்ல, அந்த குழந்தையோட நேரம் வச்சு நாங்கள் தந்தை ஸ்தானம் எடுத்துக்குவோம். இப்போது மிஸ்டர்னு சொன்னால்
இப்போ கல்யாணம் ஆகாதவர் வந்து டைம் தெரியாது.
கல்யாணம் தெரியாட்டுன்னு சொன்னால் அவர் லிஸ்ட்லேருந்து வெளியே எடுத்துருங்க. அவரை லிஸ்ட்லேருந்து
நேரமே இருக்காது எங்களுக்கு. எந்த குழந்தைக்கு நேரம் டேட்டு தான் குறிச்சு வைப்பாங்க, நேரம் குறிச்சு வைக்க மாட்டாங்க.
ஆ
கரெக்டாக வந்து துல்லியமாக காலையில் சாயந்தரம் வேணா பொம்பளை கடை சொல்லுவாங்க, அவ்வளோதான் இருக்குமே தவிர 7:24 டைம் எங்கிட்ட கிடையாது.
ஆ ஆ சரி சரி, நம்ம அது பிரசன்னத்தில் போட்டுக்கலாம்.
ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு அதை வச்சுருப்பாங்க. முஸ்லீம் சமூகத்திலே கிடையாது.
சரி, நாங்கள் பிரசன்னம் போட்டுக்கிறோம். நீங்கள் அந்த டேட்டு டைமு நாங்கள் பார்த்துக்குறோம். ம்
அந்த வாரிசு வேண்டியது இல்லாம,
டேட் ஆஃப் பர்த்
பெயர்,
வாரிசு வேண்டியது இல்லாம பெயர், தாயார் பெயர், தேதி.
அது வேண்டிய
தாயார் பெயர் வந்து போட்டுக்கோங்க. யாருக்கு இப்போ மிஸ்டர் நீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அம்மா பெயர், உண்மையான பெயர், சரியா?
ஆமாம், ரைட்டு. அதான்
அந்த மாதிரி வந்து அந்த அந்த டீட்டெயில் வேணும்.
டேட் ஆஃப் பர்த் வேறு.
அந்த டேட் ஆஃப் பர்த்து, அந்த டைமு, வருஷம்.
இந்த உண்மையான பேர் அதை ஓட்டு ஐடி காட்டணுமா?
இல்லை இல்லை, நான் என்ன உண்மையாக மனசு நானே தில்ல வந்து மனசாட்சியோடு பேசிகிட்டு இருக்கும்போது அப்புறம் நீங்கள் எப்படி அதோட
3 தான். சரி, பேரு, தாயார் பேரு, டேட் ஆஃப் பர்த், 3 பேரை
வேணும். அப்புறம் நான் இப்போ நீங்கன்னு சொன்னாக்கா உங்களுடைய உள் பனியன் வந்து இப்போ போட்டிருக்கிறது அப்படி பொசிஷனாக எனக்கு கழட்டி கொடுத்துடணும்.
இப்போ அப்படியே கழட்டி கொடுத்துடலாம்.
ஆமாம், இப்போனா கேமரா பனியன் போடாமல் இருந்தால் நீங்கள் சீனுக்கு வேணாம்.
இல்லை இல்லை, நீங்கள் பணி எடுத்துக்க சொல்லி போட்டு
பனியன் ஒன்று வேணும்.
யூசுஃபி வர சொல்லிடுங்க இன்னொரு ஆளுங்க.
இல்லைன்னா நீங்கள் இது ஜட்டி போட்டிருப்பீங்களே, ஜட்டி மாற்றி போடுங்க, ஜட்டி மாற்றி ஜட்டி கொடுங்க. நீங்கள் ஏங்க வீடியோ
எப்படி
சட்டி கொடுத்துடலாம், சட்டி கொடுத்துடலாம், சட்டி கொடுத்துடலாம்.
பனியன் இல்லாட்டி ஜட்டி ஜட்டி
உடுப்பாடை, உள்ளாடை. ஏன்னா அதில் வேறு சட்டி போட்டுக்கோங்க, இல்லை காசு கூட கொடுக்குறேன், வாங்கி கூட போட்டுக்கோங்க. எனக்கு அந்த வேர்வைப்பட்ட ஒரு துணி வேணும், அவ்வளோதான். நீங்கள் ஒரு இதாக ஒன்று என்னங்க?
உங்களுக்கு எதுவும் பாதிப்பு வராதுல்ல? பனியனை கொடுத்த உடனே
ஆஹ ஆஹ பனியனை கொடுத்தவொன்னே எனக்கு ஒன்றும் பாதிப்பு வராதுங்க. நான் தோத்துட்டேன்னா தான் எனக்கு தான் பெரும் பாதிப்பு இல்லை. அதனால் நான் உஷாரால இருப்பேன்.
சரி, உள்ள
ஆ உள்ளாடை உள்ளாடை.
உள்ளாடை
அப்புறம் உங்களுடைய கொஞ்சம் ஹேரு, கொஞ்சம் முடி வேணும்.
தலைமுடி
ஆமாம், முடி வேணும். நீங்கள் பிரத்யேகமாக பக்கத்து வீடுகள் பக்கத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்கள்
தாடி முடியா இல்லை எப்படி? ஏன்னா
தலை உங்களுக்கு தான் தலையில் வெட்ட முடியாதுல்ல, தாடி வெட்டிக்கலாம்.
ஏதோ முடியும்.
ஏதோ ஒரு முடி, மொத்தத்தில் ஏதோ ஒரு முடி.
சரி
கொஞ்சம்
ஆமாம், முடி கொஞ்சம் நாம் அதை நாம் எடுத்துக்குவோம்.
சரி சரி.
நாம் எடுத்துக்குவோம். ஆ இப்போ நாம தான் கை முன்னாடி வெட்டுறோம்ல, கத்திரிக்கோல்.
அவர் கைப்பட வாங்கிட்டு போறாரு.
ஆனால் கத்திரிக்கோல் நகை வெட்டியெல்லாம் கொண்டுட்டுல வந்திருக்கிறேன், கம்முன்றீங்க.
சரி,
சரி.
இதெல்லாம் எனக்கு வேணும்.
சார்
சரியா? அப்புறம் அவ்வளோதான். அந்த இப்போது இந்த பாதிப்பு ஏற்படுத்த வேணுன்றவங்க யூரின் கொடுக்கணும். எனக்கு யூரின் வந்து வேணும், யூரின் வேணும் வேணும்.
யூரின்
ஏதாவது நான் கேட்குற பொருள்கள் கொடுக்கணும்.
யூரின் எதுக்குங்க?
5 ட்ரம் கொண்டு வா, பிளாஸ்டிக் டவல் கொண்டு வா.
யூசுப் பாய் வெளியூரா? யூசுப் பாய் வெளியூரா? டியூட்டில இருக்கான். எம்ஐ வர சொல்லு.
என்ன சொல்லுங்க?
எம்ஐ தான் வர சொல்லுங்க, எம்ஐ தான் கூப்பிடு,
எம்ஐ வர சொல்லுப்பா தம்பி.
சரியா?
எம்ஐ தான்.
5 பேருக்கு இல்லை ரியாஸ் கூட போட்டுக்குமா?
எம்ஐ வர
அறிவிச்சாலை போட்டுருவோம். 5 பேருக்கு விளம்பரம் பண்ணிக்கிறேன். உடனே போட்டுருமாடா 5வது
வச்சிருக்காங்க.
கொடுக்கலாமா?
எல்லாம் தயாரா இருக்காங்க.
ஆ இல்லை இல்லை, நிறைய பேர் வரட்டும்.
பாருங்க, எல்லாரும் நான் நீனு ஜட்டி கொடுக்க வரிசை இல்ல.
அதாவது சொன்னால், அதாவது இன்னைக்கு அதாவது வந்து என்ன சொல்லினேன்னா, இன்னைக்கு பேர் கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் ஃப்ரீ. இன்னொருக்கா வந்து கேட்டிங்கன்னா அது தொழிலாக போயிடும்.
விரியிலே 50 லட்சம்ல
இது இல்லை இல்லை, இன்னைக்கு 50 லட்ச ரூபாய்க்கு 5000 பேத்துக்குள்ள செய்ய முடியாதுங்க.
50 லட்சம் வாங்க போறீங்க.
இன்னைக்கு வந்து உங்கள் அவர் பேர் என்ன, விஜய். சரி, உங்கள் இவரோட இதில் வந்து கூட ஜாயிண்ட் ஆகிக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து இலவசம். மற்றபடி வந்து நாளைக்கு இல்லை இல்லை, அது ஜெயித்து வாங்குறதுங்க.
இலவசம்லாம் இல்லை, எல்லாரும் சேர்த்து 50 லட்சம் ரூபா
இன்றைக்கி வந்து என்கிட்ட என்ட்ரு ஆகிக்கிறோம், ஜெயிக்கிறது தானே.
ஜெயிச்சா தான் முடியும்.
அதனால் இன்றைக்கி வர்றவங்களுக்கு மட்டும்தான் ஃப்ரீ.
ம்
நாளைக்கு திடீர்னு வந்து ஏன்னா நேற்று கேட்டாங்க, எனக்கு ஏதாவது ஒரு துணி செய்யுங்க, ஏங்க அவரையே போட்டு இம்சை பண்ணுறீங்கன்னு சொல்லி, அதுக்கெல்லாம் தனியாக காசு கொடுக்கணும்.
சரி.
ஓப்பனாக நான் ஒருத்தர் என்ன சொன்னேன்னு சொன்னேன்னா, உங்களுக்கு அது யாருன்னு சொல்ல வேண்டியதில் ரெக்கார்டிங்கில் இருக்காங்க. நான் என்ன சொன்னேன்னு சொன்னால், ஏங்க பிஜேக்கு தான் செய்வீங்களா, எங்களுக்கு செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொன்னாங்க. ஏப்பா பிஜேக்கு செஞ்சால் 5 லட்சம் பேர்த்துக்கு தெரியும், நீ 5 லட்சம் பேருக்கு தெரிகிற மாதிரி ஆயிக்க, அப்புறமா வால் போஸ்ட் அடித்து ஒட்டு கூப்பிட்றேன் ஒன்று ஏன்னு நான் பேசி வச்சுருக்கிறேன்.
ம் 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 அப்புறம் செய்யலாம். ரைட்டு தான் ஐயா.
அப்போ நாம் என்ன சொன்னேன்னா, இந்த டேலண்ட் காட்டுறதுன்ற விஷயத்தில்
இல்ல நீங்க மாந்திரிகத்தின் மூலமாக அவர் 5 லட்சம் பேருக்கு தெரியற மாதிரி ஆக்கியமம் செய்ய முடியாதோ?
யாருங்க அது நாம் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நம்ம தயாராக இல்லைல்ல.
அவருக்கு நீங்க மாந்திரிகம் செஞ்சு 5 லட்சம் பேருக்கு தெரிய வச்சுட்டா என்ன?
ஏங்க ஆட்டோமேட்டிக்காக கையில் கிடைக்கிற அல்வாவை அள்ளி திம்பானா, இனி போய் சர்க்கரையை வாங்கி அதை பாவை காய்ச்சி, ஏங்க கையில் முன்னாடி சிக்கி இருக்கிறாரு, நீங்கள் வாட்டுக்கு கமெண்ட் இருக்க மாட்டேன்றீங்க.
இந்த மைக்.
இல்லை, அவர்கிட்ட கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்க.
இல்லை சரி, இந்த கேட்ட பொருளெல்லாம் ஓகே கொடுத்துருவோம்.
ஒருத்தர் பிச்சைக்காரன் பணக்காரனாக்கி
என்ன வகையான பாதிப்பு செய்ய போகிறீங்க அதையும்?
உங்கள் சாய்ஸ் ஒரு ஒரு சாய்ஸ் வச்சுக்கிறீங்களா?
ஒவ்வொருத்தருக்கும் இல்லை, ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக செய்யுங்க, ஒரே மாதிரி இல்லாமல்.
ஆ
சரியா?
ஒரு ஒரு சாய்ஸ், ஒருத்தருக்கு ஒரு ஆங்கிள் வச்சுக்கோங்க.
சரி,
இப்போ இப்போ இப்போ
இல்லை, இந்த பாதிப்பு வந்து இப்போ எத்தனை நாளில் செய்வீங்க? இப்போ ஒப்பந்தம் போட்டு 3 நாளில் செஞ்சிடலாமா?
3 மண்டலம், ஒரு மண்டலம்ன்றது 48 நாள், 144 நாள் டைம் எனக்கு.
3 மண்டலமா?
6 மாதம் கழிச்சா? ஆ
144 நாள், 3 மண்டலம், ஒரு மண்டலம்ன்றது 48 நாள்.
ஆ
நாங்கள் ஜோதிட சாஸ்திரத்தை முழுமையாக நம்பக்கூடியவர்கள். 48 நாட்கள் என்ன இருக்குன்னு சொன்னால் 27 நட்சத்திரம். மிஸ்டர் சொல்லுங்க, 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள்.
நல்லா நல்லா சொல்லிருங்க. இல்லை, அது டைம் ரெக்கார்டு.
நாங்கள் ஒரு மண்டலம் என்று சொன்னால் 48 நாள், 48 நாள்னு சொன்னால் 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 கிரகங்கள், 48 நாள். ஆக இந்த ஒரு மண்டலம். அதுபோல் ஒரு கருக்கட்டி அதை அடுத்த நிலை கொண்டுட்டு போய் அடுத்த நிலை கொண்டுட்டு போகிறதுக்கு நாங்கள் 3 மண்டலம் இல்லாமல் எந்த வேலையும் எங்கள் அப்பா 7.5 கோடினாலும் எந்த வேலையும் எடுக்கிறதில்ல. எத்தனை ஆயிரம் கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த வேலையை நாங்கள் செய்ய போகிறதும் இல்லை. நாங்கள் 3 மண்டலம். அதில் 3 மண்டலம்னு சொன்னால் இப்போ உங்களுடைய கால்குலேஷன் 144, 144 நீங்கள் கேட்ட விஷயத்தில் உங்களுக்கு தடை உத்தரவு உருவாகுது.
இல்லை, சில பேர் ஒரு மண்டலத்துலாம் செய்கிறாங்கிறாங்க.
அதாவது வந்து ஒரு விஷயம் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு தான் நான் எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட என்ன இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நான் ஈஸியாக எல்லாத்தையும் அப்படி தான் பேசுவேன். தென்னை மரம் இருக்குது, பனை மரம் இருக்குது, ஈச்ச மரம் இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு கேடர், ஒன்று ஒன்று ஒரு கேடர். அதனால் வந்து ஒருத்தர் வந்து ஒரே நாளில் முடிக்கலாம், நிமிஷத்தில் ஒரு மணி நேரத்தில் முடிச்சிடுறேன், ஒரு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன்னு சொல்கிறவங்க கூட இருக்கலாம். என்னுடைய சாய்ஸ், நான் ஆரம்பத்துலேருந்து அந்த ஜோதிடம் அது சம்மந்தப்பட்டு தான் நம்ம அது சம்மந்தப்பட்டு தான் இதுக்குள்ளே இப்போ போகிறோம். ஏன்னா எங்களுக்கு எல்லாமே சார்ந்தது தான் இந்த விஷயம். அதனால் 144 நாள் டைம் வேணும், குறுக்க மாட்டேன்.
ஒரு நபர்கிட்ட ஃபோனில் பேசும்போது 40 நாளில் நான் செஞ்சு காட்டுறேன், 41வது நாள் மேடையில்லைன்னு சொல்லி.
அந்த ரெக்கார்டிங் வச்சுருக்கிற நாமளும் அதில் என்ன சொன்னோன்னு சொன்னால், எக்ஸாம்பிள் ஒரு உதாரணத்திற்கு 40 நாளுக்குள்ளே அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். 40 நாளில் போட்டு தள்ளிடுறேன், 40 நாளுக்குள்ளே அதை பண்ணிடுறேன்னு நான் சொல்ல கிடையாது. அது என்டி ரெக்கார்டிங் கொண்டாந்துருக்கிறோம்.
இல்லை இல்லை, நீங்கள்
நான் ஒரு இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா பேச என்னங்க
எல்லா ஜோதிடம் எல்லாருமே இப்படியா லாங் டைம் எடுக்கிறீங்க? பயங்கரமான பவருங்கிறீங்க.
ஒன்றும் இல்லைங்க உங்களுக்கு. இல்லை ஒன்றும் இல்லை. நான் வந்து எங்களுடைய எனக்கு சார்ந்த சகாக்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நிச்சயமாக வந்து அவங்க உங்களை ஒப்பந்தத்துக்கு உட்படுத்த மாட்டாங்க. அவங்க அந்த 30 நாளுக்குள்ளேயே பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு சொன்ன விஷயத்துக்குள்ளே நான் வருவேன். ஃப்ராங்காக பேசுவேன். நான் ஒன்றும் திரைமறைவான ஆள் இல்லை, எனக்குன்னு உண்டானது இருக்குது. அதனால் நான் என்ன சொன்னேன்னா, மற்றவங்க என்ன சொன்னாங்க, ஏங்க 30 நாளுக்குள்ளே வந்து இந்த பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து சூனியம் தோத்துருச்சுன்னு அவங்க அறிவிக்க போகிறாங்க, இன்னோட உங்களுடைய உபத்திரத்தை வேறு வாங்க போகிறாங்க, கம்பல்சரியாக அவங்க வந்து உங்ககிட்ட எக்ரிமெண்ட் போட மாட்டாங்க சொன்னாங்களா? சொன்னாங்களா?
அப்போ நாம் என்னென்னா சில ப்ரோக்ராம் இல்லை எங்கள் ப்ரோக்ராமுக்குள்ளே இல்லை அதெல்லாம் அதுக்கு தான் நீங்கள் வந்து உட்காந்துருக்கிறேன்.
அவங்களுக்கு கணிக்க தெரியல பார்த்தீங்களா? ரெடியா இருக்கணும் அப்படி சொல்லியிருக்கீங்க. இல்ல இல்ல சரி,
ஏப்பா கம்முன்றுங்க, ஏப்பா கம்முன்றுங்க. அவங்ககிட்ட நான் ஒப்பந்தம் போடுவேன், அவங்கள்ட்ட நான் பேசுவேன், நான் வாங்கிட்டு வருவேன். அவங்க முதல்ல 50 லட்சத்தை ஏமாற்றாமல் விட்டா சேர்த்தானப்பா, காசை கொடுத்தா சேர்த்தான், மளிகை கடை வச்சா சேர்த்தான் அப்படின்ற இடத்துல வந்து என்னங்க என்னங்க நான் ஜெயிச்சிருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஆனா பயமா இருக்கு, லோன் வரக்கூடாது.
ஏன்னா நீங்கள் அதாவது வந்துங்க ஒரு சிலர் இல்லை ஒரு சில விஷயங்கள் இல்லைங்க, ஒரு சிலர் பேசுகிற விஷயம் என்னுடைய டேலண்ட்டுக்கு என்னன்னா இல்லைங்க,
கொடுக்குற விஷயத்தை தருவமா தர மாட்டாமா?
இல்ல, உங்க கன்னி ராசிக்கு 50 லட்சம் கிடைக்குமா?
அதே கிடச்சி தானே சரி, 50 லட்ச ரூபா இல்லை எச்சா கிடைக்குன்னு இருக்குது.
இல்ல இல்ல, அப்ப ஏமாத்த மாட்டாங்க.
இந்த 50 வாங்கிடுவேன், ஏமாற்ற மாட்டீங்க. அதாவது வந்துங்க ஏமாற்ற மாட்டீங்கன்றது எனக்கு தெரியுதாலும், அதாவது வந்து நீங்கள் சொல்லக்கூடிய சொல் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க ஒருபோதும் 50 லட்ச ரூபா வாங்க மாட்டாங்க, நீங்கள் 50 லட்ச ரூபா பக்கம் கொடுத்துருமோன்னு சொல்லி நினச்சி காமிக்கிறா போயிடாதீங்கன்னு பேசும்போது என்னடா அது வேலையை செஞ்சு விட்டு காசில் மேட்டரை விட்டுருவாங்களாட்டு இருக்குது. இது மனித இயல்பு. கணிப்புகள் ஒரு பக்கமாக இருந்தாலும் நான் நாளைக்கே இப்போ நான் வந்து 82 வயசு வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு சொன்னாலும் வண்டிக்காரன் அடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன செய்ய முடியும்? கணிச்சது சரியில்லை, நாம தான் முட்டா பையன், நம்ம தான் சரியாக கணிக்கலன்னு தான் நான் எடுத்துக்க முடியும். சாஸ்திரத்தை தப்புன்னு நான் எடுத்துக்க மாட்டேன்.
சரி, அப்ப
என்னென்ன பாதிப்பு, எப்படி எப்படி வரணும்?
ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா. உங்களுக்கு என்ன வேணும்?
இல்ல, அதுல ஒரு கருத்து கடைசியா ஒரு கருத்து சொன்னாரு.
என்ன
அதாவது நீங்க இப்போ வந்து ஒரு ஜோசியத்தில் ஒரு முடிவை சொல்லி அது சரியாகாவிட்டால் தப்பா நீங்க ஜோசியம் செஞ்சதை தான் முடிவெடுத்துக்குவேன், ஆனா ஜோசியம் ஒன்று இருக்குதுன்னு சொல்றிய. அது மாதிரி இப்போ எங்களுக்கு சூனியத்துக்கு 5 பேருக்கு ஏதாவது தீங்கு ஏற்படுத்த முடிவு செஞ்சு எதுவும் ஆகலைன்னா நான் வச்ச சூனியத்தில் மிஸ்டேக் ஆகி போச்சுன்னு சொல்லி தப்பிக்க கூடாது.
அது சொல்லக்கூடாது.
இல்லை நீங்கள் சொன்னீங்க அதை இப்போ.
இப்போ சொன்னீங்க, கொஞ்சம் கொஞ்சம்
இப்போ அதாவது வந்து இப்போ அதாவது வந்து ஒரு விஷயத்துக்குள்ள இறங்குறதுக்கு முன்னாடி மின்பின் யோசிச்சு இறங்குவோம்.
ஆ
நல்லா சொல்லி
ஒரு விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி மின்பின் யோசித்து இறங்குவோம். இறங்கிட்டோன்னு சொன்னால் நொடி பொழுது நாள் பொழுது கூட பார்த்து அந்த விஷயத்தில் நாம் ப்ரூஃப் பண்ணுவோம். ஏன்னு சொன்னாக்கா இந்த விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து சாதாரணமாக இப்போது 7.5 சனி வந்துச்சு, ஊர் பையன்ட்ட செருப்படி தின்னோம், ஊர் பையன் 5 லட்ச ரூபா கடனாச்சு கட்டணுன்ற கதை கிடையாது. இது எங்கள் அப்பன் பாட்டன் 400 வருஷ காலத்தினுடைய விஷயத்தில் 400 வருஷமாக மயிராண்டிக்கு பூராமே பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்றது ஆயிருமேன்ற இடத்துல கண்ணுங்கருத்துமாக இந்த வேலை செய்வேன். இல்லாமல் நான் வந்து உங்கள் இடத்துக்கு வரும்போது 100% பாதிப்பு வரப்போதே அப்புறம் நடத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டோம். அப்புறமா வந்து நோ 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 எந்த காரணமும் கிடையாது. நான்
சூனியம் தான் பொய்,
ப்ரூஃப் நீங்கள் கேட்ட பாதிப்பை தரலைன்னா பாதிப்பு சூனியம் போயின்னு நான் வச்சுக்கேன்.
எனக்கு செய்யறதுக்கு இல்லைன்ற கூடாது. சூனியம் பொய்.
எனக்கு சூனியமே நாங்கள் இந்த கலைக்கு எது ஆப்போசிட்டாக இதுக்குள்ளே என்னென்ன நாம் என்ன நல்லது செஞ்சுட்டுருக்குறோம் மற்ற அதாவது வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு விஜய் டிவியில் கூப்பிட்டாங்க, இந்த சூனியம் மெய்யா பொய்யான்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு. அதில் நான் வந்து ஒரு இண்டிவிஜுவல் சேர் கேட்டேன்.
இருக்குதுன்னு பேசுகிறீங்களா இல்லைன்னு பேசுறீங்க? இருக்கிறது ஆனால் இல்லைன்ற ஒரு சேர் கூட என்ன லூசாட்டம் பேசிட்டு இருக்கிறீங்க? கோபியானந்த் கேட்டார், ஒன்று இருக்குதுன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள், என்ன இப்படி பேசுகிறீங்கன்னு சொல்ல. வித்தை தெரிந்தவன் ஒருவன் இருக்கிறான், அவன்டையும் 10 பேர் போகிறாங்க. வித்தை தெரியாமையே 9 பேர் இருக்கிறான், அவன்டையும் 10 பேர் போகிறாங்க. ஏமாந்தவர்களுடைய பட்டியல் 90 என்பதற்காக ஒரு உண்டான வித்தை இல்லாமல் போகாது. இண்டிவிஜுவல் சேர் பேடு பேசுகிறேன்னு சொல்லி நம்ம ஒரு கோபியானந்திட்ட இந்த சூனியம் சம்மந்தப்பட்டு ஒரு இதுக்கு பண்ணாங்க. ஏங்க அவங்க கமர்ஷியல்ட்டாங்க,
நீங்க
நாங்கள் இருக்குது இல்லை இல்லை இருக்குதுன்னு நாங்கள் பப்ளிஷ் பண்ண முடியாதுன்ட்டாங்க.
இவங்க வந்து அந்த இதுல ஏத்த மாட்டாங்கன்றது தெரியல முன்கூட்டியே.
என்னதுங்க நான் அப்படியெல்லாம் தெரிஞ்சால் இங்கே போனவொன்னே மக்க போனவொன்னே நம்ம செத்துருமா பிடிச்சிருமான்னு கணிச்சிட்டுலாம் வெளியே சுற்ற முடியாது.
5 பேருக்கு நீங்க சூனியம் செய்றீங்க, இதுல ஒருவருக்காவது நீங்க செய்ய முடியாவிட்டால்
எஸ், அதாவது வந்து அடித்தால் நாம் என்ன, என்னுடைய மீடியா டாக் இல்லை
இல்ல எழுதுங்க பாஸ்.
சூனியம் தவறு என்று சூனியம் தவறு என்று சொல்வீர்களா இல்லையா?
என்னுடைய மீடியா டாக் என்னன்னு சொன்ன
அதாவது 5 பேருக்கு உங்களுக்கு சாய்ஸ் தர்றோம், 5 பேருக்கு செய்யுங்க, அதுல ஒருத்தருக்காவது பலிக்கணும். ஒரு 5 பேருக்கும் பலிக்கணும், 5 பேருக்கும் பலிக்காட்டா ஒருத்தருக்காவது பலிக்கணும். ஒருவருக்கு கூட பலிக்கலண்டா உங்க சூனியமே தவறுன்னு சொல்லணுமே தவிர ஏன் மிஸ்டேக்கு சூனியம்லாம் கரெக்டு அப்படின்னு சொல்றீங்களே, இந்த நீயா நானாவில் பேசுறேன் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அங்க வந்து தெளிவாக சொல்லணும், சூனியமே பொய் தான் அப்படின்னு சொல்லணும். அப்படி ஒத்துக்குருவீங்களா?
5 பேர்த்த கேட்குறேன், 5 பேர்த்துக்கு செய்வேன். 5 பேர்த்தில் ஒருத்தருக்கு பாதிக்கலைன்னா கூட சூனியம் போயின்னு ஒத்துக்குவேன். நீங்கள் என்ன 4 பேர்த்துக்கு பாதிச்சு 5ல் ஒருத்தன் மிஸ் ஆனால் கூட சாரி, எப்படி எனக்கு ஏதாவது ஃப்ளோட்டில் ஏதாவது பேசுகிறேன், நீங்கள் என்ன நீங்கள் பேசும்போது தப்பாக எடுக்கிறீங்க.
தாராளமா நீங்க சொல்லுங்க.
நாம் இல்லை எனக்கு அப்படி நாம் அப்படியே பேசி பழகினுவேன்.
சிங்க சிறுநரி கிடையாது.
இல்லை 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 நான் என்ன சொல்கிறேன்னா என்னுடைய ஃப்ளோட் என்னுடைய வார்த்தைகள் வந்து நான் இப்படி தான் பேசி பழகினேன்.
தாராளமா கண்டுக்கவே மாட்டேன். நீங்க
அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா 5 பேர்த்தில்
கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்த அளவுக்கு தான் வந்து
சரி, நீங்க டிவியில பேசுற மாதிரியே பேசுங்க, டிவியில பேசுற மாதிரியே.
இல்லை நாம் என்ன சொல்கிறோன்னா நாம் என்ன சொல்லணும்னு சொன்னால் என்னுடைய வித்தை ஐயா எனக்கு பழிக்குங்களா ஐயா, நான் வந்து அவங்கள்ட்ட நல்லா போயிருவாங்க அப்படின்னு கேட்டாலும், அடித்தால் எவனுக்கெல்லாம் பலிக்குமோ அவன் அடித்தால் எவனுக்கெல்லாம் வலிக்குமோ அவனுக்கெல்லாம் என் வித்தை பலிக்கும்னு சொல்லி நம்ம ஆடு கொடுத்துருக்குறோம். எவனுக்கெல்லாம் அடித்தா வலிக்கும் எல்லாத்துக்குமே. அப்போ தான் நம்ம சொல்லுவோம், அறுத்தால் எவனுக்கெல்லாம் சிகப்பு ரத்தம் ஓடுகிறதோ அவனெல்லாம் எனக்கு சொந்தக்காரன், ரத்தத்தின் நிறம் மாறியவனுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. எவனு பச்சை நிறத்தை ஓடுறவன் பூரா நமக்கு தேவையில்லாதவன்.
ஆடு மாடு சொந்தக்காரன் தான். ஆடு மாடு இருந்தா தானே
ஆமாம், நாமளும் தான் அறுத்து திங்கிறோம்ல, திங்கிறதெல்லாம் நமக்கு ரிலேஷன்ஷிப்பாக வந்துடல, திங்காததெல்லாம் வெளியே நிற்கிது. அப்படி அது வந்து வேணாம், அதுக்குள்ளே போகிறது அதை ஆர்கியூ உங்ககிட்ட பேசுனா ஜெயிக்க முடியாது, அது வேணாம், அதை விட்டுறலாம். நீங்கள் குழப்பி விட்டுருவீங்க.
ஆர்கியூமெண்ட் வேணாம். பட் ஆர்கியூமெண்ட் பண்ணா இஸ்லாத்துல சூனியம் உண்டு அதே பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆர்கியூமெண்ட்டுக்குள்ள நான் வரல. ஆ ஆ
உங்க மந்திர வித்தை பத்தி தான் கேட்டுருக்கோமே தவிர ஆர்கியூமெண்ட் வரலையே.
ஆமாம், நான் வந்து நான் இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து என்ன சொன்னேன்னா, இப்போ நம்ம அதனால் நம்ம வேறு நம்மக்குள்ளே நம்ம மற்ற நம்மக்கிட்ட இருக்கக்கூடியவங்களை மற்றவங்கள கூட்டிகிட்டு வரல.
நாங்களும் ஆர்கியூமெண்ட் பண்ணல, நாங்க பண்ணவே இல்லை ஆர்கியூமெண்ட் பண்ணல. விவரங்களை கேட்கிறோம்.
டே ராஜாங்களா காவி வெட்டி கட்டிட்டு வாங்கடா, அப்போ தானே இந்த பாய்மார்களை கொஞ்சம் அமுத்தியாவது உட்கார வைக்க முடியும். இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு வந்து இஸ்லாத்தில் இருக்குதா அப்படி இருக்குதான்னு நாமளை பார்த்து ஏதாவது ராங்காக கேள்வி கேட்டாங்கன்னா இதுக்கிட்ட பதில் பேச முடியாது, பூரா வாயாடி கூட்டம். அதனால்
இஸ்லாங்கிற போர்வையில் நீங்க வந்தா தான் அதை கேட்போம்.
நான் அதனால தான் என்னுடைய கான்செப்டே மாற்றிட்டோம். அதனால் நான் வந்து அதான் நாம் அந்த ஆடு போடும் நம்ம கீழே போடும்போதே சொல்லியிருந்தோம். என்னன்னு சொன்னேன்னா, இது சம்மந்தமாக வந்து இது பிஜேவுக்கும் எனக்கும் இடையிலே உண்டான போட்டி, இதில் மார்க் அன்பர்கள் விமர்சனம் கேட்டு என்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுலாம் நான் சில இதில் எழுதி வச்சோம். அப்படி நம்ம வந்து இந்த விஷயத்தில் வேணாம்.
அந்த அடிப்படையில் போகல. இல்லை, மந்திரவாதத்தை நாங்கள் விஷயத்தை நாங்களே பார்க்கல, மந்திரவாதியை தான் பார்க்குறோம்.
அதனால் நாம் இல்லை அதுக்கு தான் இப்போது ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு தெரிஞ்ச நண்பர் திருப்பூர் தான் உட்காந்துருக்கிறார். திருப்பூரில் ஒருத்தர் என்ன செய்கிறாரு, என்னை ஒரு சிலர் வந்து அஜத்துன்னு கூப்பிடுவாங்க. இன்னொரு ஒரு அஜத்து, ஒரு ஒரிஜினலான அஜத்து ஒருத்தர் வந்து அவர் பண்ணணும், ஏங்க நம்ம அஜத்து உங்களுக்கு தெரியுமா? ஏங்க அவர் எங்கேங்க அஜத், அவர் மந்திரவாதிங்க. அவர் அதை பேச்சை நிறுத்திக்கிட்டார். நிறுத்திட்டு என்கிட்ட போனேன், ஏங்க உங்களுக்கு அவருக்கு ஏதாவது பிரச்சனையா? அந்த மௌலானாக்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்லை இல்லை நல்லா தானே பேசுவோம். ஏங்க நான் இப்படி சொன்னேங்க, அவர் உங்களை மந்திரவாதின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுது? அஜத்துன்னு கூப்பிடணும்னு சொல்லுது, நீ அப்படி கூப்பிடலாம். அவருக்கு என்னை மந்திரவாதின்னு கூப்பிடணும்னு தோணுது, அவர் அப்படி என்னை கூப்பிடலாம். இன்னொருத்தனுக்கு என்னை மயிராண்டின்னு கூப்பிடணும்னு தோணுச்சுன்னா அவன் அப்படி கூப்பிடலாம். எவன் எப்படி கூப்பிட்டாலும் என்னை தானே கூப்பிட்றாங்க, விடுத்தலையப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் என்ன சொன்னேன்னா, என்னுடைய விஷயத்தில் வந்து நான் உங்களுக்கு மாந்திரிகராக வரோம்.
அதுக்கு நாங்கள் வந்துடுறோம்.
ஆ சரியா? சரிங்க.
இப்போ வந்து அந்த விஷயத்துக்கு வந்துடுங்க. அப்போ
எங்களுடைய பாதிப்புகள், நாங்கள் வந்து நாங்கள் அனைவருமே அதிகபட்சமான பாதிப்பை தான் எதிர்பார்க்குறோம்.
பாதிப்பு நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று.
அதிகபட்சமான பாதிப்புங்கிறது சாவு.
அதான் மரணம்
அதிகபட்சமாக இல்லை, நான் சொல்லி நான் தர்றோம், உங்களுக்கு தர்றோம். நான் உங்கள் மைக் தரும்போது நீங்கள் பேசுங்க.
இல்லை, சாவுங்கிறது ஒரு ஒன்று இருக்கிறதுனால அது அதிகபட்சங்கிற வேணாம். இவர் இது வந்து தனிச்சு காட்டுறாரு கேட்டேன்.
ம் இல்லை, உங்களுக்கு வந்து அதை விட்டுருவோம், மற்றவங்களுக்கு சாவை கேட்போம்.
ஆ ஆ ஆ சரி. இல்லை, சாவுன்ட்டு ஒரே மாதிரி வேணாங்கிறேன்.
ஆ அப்படியா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று. அதாவது அப்படி கேளுங்க.
சரி சரி.
அதாவதுங்க இவர் ஒன்று நீங்கள் வந்து அந்த கடிதத்தில் எழுதியிருந்தீங்க அந்த சாவுங்கிற வாரம் அப்படி பண்ணலாம்.
அவனை எந்த பக்கமும் சரியில்லைன்னு காட்டுறதுக்கா?
அந்த மேட்ரு இவருக்கு வராங்கிற டாபிக் கிடையாது. சூனிய மையின்னு ஆகும்ல, அதை கவனிக்கணும். நீங்கள் எங்களை பற்றி கவனிக்க தேவையில்லை. அதனால் சாவுங்கிறது துன்பத்தில் விடுபட்டார், அது வரோங்கிற மாதிரிலாம் எழுதியிருந்தீங்க. அந்த வாதம் நிற்காது. ஏன்னு கேட்டால் இந்த சூனியம் உண்மையாக பொய்யான்னு உலகத்துக்கு தெரியறதுக்கு தான் இதை பண்ணுறீங்க. நான் இறந்துட்டா கூட சூனிய மெய்யின்னு காட்டின ஆயிரமா இல்லையா? அதனால் நீங்கள் சாவு மட்டும் வேணான்னு சொல்லக்கூடாது. அந்த சாவில் வந்து வகையை போடுவோம். எப்படின்னு கேட்டால் இவர் வந்து மண்டை வெடித்து சாவணும். அந்த 100 எத்தனை
நாம வந்து தெளிவாக சொல்லிட்டோம், மரணம் தவிர்த்து பாக்கி என்ன பாதிப்பு கேட்டாலும்
ஆ
மண்டை வெடிக்கணும் சாகக்கூடாது,
தருவோம்.
சாவக்கூடாது. போடுங்க, மண்டை வெடிக்கணும், சாவக்கூடாது.
அப்படி மண்டை வெடிச்சு சாகக்கூடாது அப்படி வச்சுக்கோங்க.
மண்டை வச்சா தான் செத்து போயிருவீங்களேங்க.
இல்ல, அது சூனியத்துல அப்படி செய்யலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூனியத்தில் அப்படி செய்யலாம் தானே.
அந்த பாவத்தை செய்யலாம்.
நாம மரணத்தை விட்டா, அதாவது வந்து பேசினா டாபிக் அப்படி இழுத்து போயிடும். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் கால் பேசுனது நீங்கள் தெரிஞ்சுருக்கீங்க. நாம் உங்களுக்கு வந்து பகிரங்கமாக சொல்லியிருக்கிறோம், உங்களை ஊமை ஆக்குறோம்னு சொல்லியிருக்கிறோம். நீங்கள் 45வது நாள் 45வது நாள் மேலே பகிரங்கமாக போடுங்க, நானும் வந்துடுறேன்.
நீங்கள் வந்து அஸ்லாம் அலைக்கும் சொல்லுங்க. நீங்கள் அஸ்லாம் அலைக்கும் சொல்லுங்க.
சரி, எனக்கு அதை வச்சுக்கிறேங்க.
அது டேலண்ட். நாம் வந்து அடித்து, ஏன்னா நம்ம பேசின விஷயங்கள் நீங்கள் கேட்டீங்க, அவங்க என்ன கேட்டாலும் உங்களை சார்ந்தவர்கள் வந்து இது எப்படியோ ஆடியோவில் பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
எனக்கு வந்து முடியாம ஆக்குறது இல்ல, மற்றவங்களை விட்டுருங்க, எனக்கு உள்ளது முடியும் நீங்க சொல்லிட்டீங்க.
உங்களுக்கு முடிவு நம்ம சொல்லியாச்சு.
எத்தனை நாள்?
நீங்கள் 44 நாள் 144 3, அதான் 3 மண்டலம்னு சொல்லியாச்சு.
45 நாளா?
144 சொல்றேன்.
144
144 கழிச்சு என்னை வந்து பேச முடியாம ஆக்கிட்டீங்க.
உங்களுக்கு உங்களை நாக்குக்கு தடை உத்தரவு.
எனக்கு உள்ளது நீங்க சொன்ன ஒத்துக்கிறேன்.
சரி சரி.
அடுத்து இருப்பாங்க என்னை வந்து பேச முடியாம
ஆ மண்டை வடிக்கிறேன்னா கேட்க வேண்டாம், சாக வேண்டாம்.
சார் நீங்களே அப்படி சொல்லிருக்கீங்க.
சரி. ஆ வேணாம்.
யார்
ஆஹ நான் இல்லை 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 ஆஹ ஆஹா ஆஹ இல்லை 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 இல்லை.
செய்ய முடியுமோ அதெல்லாம்.
அவர் வந்து நமக்கு I love யூடா செல்லன மாதிரி அவருக்கு வந்து நம்ம வந்து ஊமையாக்குறோன்னு முடிவு பண்ணிட்டோம். வேறு யாராவது உங்களுக்கு தேவைன்னா கேட்டு வாங்கிக்கோங்க.
இவருக்கு கண்ணை குருடாக்குறீங்களா?
என்னங்க கண்ணு குருடானா அதுக்கு ஆர்கியூக்குள்ளே போயிடுவீங்களே நீங்கள் தான்.
கண்ணை குருடாக்குறீங்க ஏன் சூனியத்தில் ஆகணும்?
இல்லை இல்லை நான் ஓகே.
ஊமையா போனாலும் ஆஸ்பத்திரி போகல.
நீங்கள் இல்லை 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 நான் ஓகேங்க.
சரி, ஓகே போங்க.
கண்ணை குருடாக்கிறதுக்கு நான் ஓகே. நீங்கள் என்ன சொல்லுங்க, கடைசியில் வந்து அப்புறம் வண்டியில் போகும்போது கண்ணு குத்திருச்சு, காதில் போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. எப்படி போனாலும் கண்ணு போச்சுன்னா ஓகே அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். நீங்கள் அதுக்கு திருப்பி ஒரு ஆர்கியூக்குள்ளே போகக்கூடாது. என்னென்னு சொன்னால் அப்போ இதார்த்தமாக வந்து அவருக்கு எங்கேயாவது போய் கீழே விழுந்து ஆ
அது எழுதல ஆக்சிடென்ட் மாதிரி இல்லாம என்ன
தாக்குதல் இல்லாம
ஆ ஆ கண்ணு குருடா சரி ஓகே
தாக்குதல் இல்லாம அவருக்கு குருடாயிரு.
நீங்க இப்ப பேசும்போது.
ஓகே சரி.